கல்லாத ஒருவனும் கம்பனில் ஒருவரி கற்பனேல் கவி பாடலாம். கல்லாத ஒருவனும் கம்பனில் ஒருவரி கற்பனேல் கவி பாடலாம். கம்பனை பெற்ற தகுதிக்கே தமிழன் தன் கால் மீது கால் போடலாம் என்ற கவிதை பித்தனுடைய வரிகளோடு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். மிகச் சிறப்பாக நம்முடைய கம்பனுடைய பொன் பெருவிழாவை ராமகாதையினுடைய தலைவனாகிய ராமச்சந்திரனுடைய புகழை பாடுகின்ற பெருவிழாவை அந்த ராமச்சந்திரனுடைய பெயரையே தன் பெயராக கொண்டிருக்கின்ற பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ராமச்சந்திரன் அவர்கள் இந்த கம்பன் கழகத்தினுடைய தலைவராக இருந்து 10 நாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் அதுபோல நம்முடைய தமிழ்ச்செம்மல் பெருமைக்குரிய போற்றுதற்குரிய இந்த கம்பன் கழகத்தை வளர்த்து எடுத்து ஆளாக்கி மேன்மைப்படுத்தி உயர்த்திய பெருமைக்குரிய சம்பத்குமார் அவருடைய நினைவாக இருக்கிற இந்த அரங்கத்திலே பேசுவதிலே நான் பெருமை அடைகிறேன். இப்பொழுது புதிதாக செயலர் பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அன்பு மகள் பாரதியையும் அதை போல கம்பன் கழகத்திலே இருக்கிற பொறுப்பாளர்களையும் இங்கே வீற்றிருக்கிற அன்பர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்வதிலே பெருமையடைகிறேன். மிகச் சிறப்பாக இங்கே இருக்கிற ஐயா விஜயகிருஷ்ணன் அவர்களும் ஐயா நடராஜன் அவர்களும் அவர்களோடு பேசுவதிலே உண்மையிலேயே நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்று சொன்னால் அவர்களைப் போல இங்கே இருக்கிற ஐயா விஜயகிருஷ்ணன் அவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டிருக்கிறேன். அவர்களைப் போல என்னால் பேசுவது என்பது அவ்வளவு இயலாதுதான். என்றாலும் கூட இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய கருத்தை உங்களிடத்திலே பகர்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கம்பன் இந்த காவியத்தை தொடங்குகிற பொழுது ஆற்றுப்படலத்திலே தொடங்குகிறான்.
தேம்பாவணியை வீரமாமுனிவர் தொடங்குகிற பொழுது நாட்டுப்படலத்திலே தொடங்குகிறார். அதுபோல சீராப்புராணத்தை உமறு புலவர் தொடங்குகிற பொழுது நாட்டுப்படலத்திலே தொடங்குகிறார். ஆனால் கம்பன் இதை ஆற்றுப்படலத்திலே தொடங்குகிறான். ஏன் இதை ஆற்றுப்படலத்திலே தொடங்குகிறான் என்று நான் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தேன். என்னுடைய சிந்தனைக்கு ஒன்றும் புலப்படவில்லை. ஒரு முறை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய நெருப்பை அணைக்கும் நெருப்பு என்கிற புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிற பொழுது அதிலே ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். கடலை நோக்கிய நதிகள் என்கிற தலைப்பிலே ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதை படிக்கிற பொழுதுதான், அதை படித்த பொழுதுதான் கம்பன் ஏன் ஆற்றுப்படலத்திலே தொடங்கி இருக்கிறான் என்பதற்குரிய உண்மையை நான் அறிந்தேன். எப்படி என்றால், மிக அருமையாக அப்துல் ரஹ்மான் அவர்கள் கடலை நோக்கும் நதிகள் என்கிற அந்த தலைப்பிலே எழுதிய வரிகளை உங்கள் முன்னே முதலிலே பகிர்ந்து கொள்கிறேன். நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடம், நாம் எங்கே போகப் போகிறோமோ அந்த இடம் மனித அறிவுக்கு எட்டாதது. கொஞ்சம் ஊன்றி கவனிக்க வேண்டும். ஊன்றி கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஆசிரியர் என்று அர்த்தம். நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடம், நாம் எங்கே போகப் போகிறோமோ அந்த இடம் மனித அறிவுக்கு எட்டாதது. அதை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. அதை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. எனவே ஞானியர் தங்கள் தரிசனங்களை சில குறியீடுகளால் விளக்க முற்பட்டனர். எனவே ஞானியர் தங்கள் தரிசனங்களை சில குறியீடுகளால் விளக்க முற்பட்டனர். அந்த குறியீடுகளில் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அந்த குறியீடுகளில் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. பெரும்பாலும் நதி என்ற குறியீட்டை அவர்கள் கையாளுகின்றனர். பெரும்பாலும் நதி என்ற குறியீட்டை அவர்கள் கையாளுகின்றனர். அதுபோல ஓடும் நதிகள் எவ்வாறு தங்களுடைய நாம ரூபங்களை இழந்து, ஓடும் நதிகள் எவ்வாறு தங்களுடைய நாம ரூபங்களை இழந்து கடலிலே சென்று மறைந்து விடுகின்றனவோ, ஒரு நுட்பமான செய்தி.
ஓடும் நதிகள் எவ்வாறு தங்களுடைய நாம ரூபங்களை இழந்து கடலிலே சென்று மறைந்து விடுகின்றனவோ, அதை போல ஞானி தன்னுடைய நாம ரூபங்களை எல்லாம் விட்டுவிட்டு எல்லாவற்றிற்கும் உயர்ந்ததற்கெல்லாம் உயர்ந்ததான தேஜோமயமான புருஷனை அடைகிறான். அந்த புருஷன் யார்? அதுதான் இறைவன். அதுதான் இறைவன். உங்களுக்கு தெரியும் நண்பர்களே, பட்டினத்தார் சொல்லுவார், மாதா உடல் செழித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன், மாதாவும் கை சலித்து விட்டாலே நாதா இருப்பையூர் வாழ் சிவனே இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வாராமல் கா. பட்டினத்தார் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய பெற்ற அன்னை என்னை பெற்று பெற்று போட்டு உடல் சலித்து விட்டால் நான் பல்வேறு பிறப்புகளை எடுத்து கால் சலித்து விட்டேன். என்னை படைக்கின்றானே பிரம்மன், அவன் படைத்து படைத்து கை சலித்து விட்டான். இருப்பையூர் என்கிற இடத்திலே வாழ்கின்ற சிவபெருமானே, இன்னும் ஒரு பிறப்பை, இன்னும் ஒரு அன்னையினுடைய மடியிலே பிறக்காத ஒரு ஆசியை, அருளை எனக்கு தா என்று வேண்டிக் கொள்கிறார். இதைத்தான் ஔவையாரும் சொன்னார். ஈதல் அறம், தீவினை விட்டு ஈட்டல் பொருள், எஞ்ஞான்றும் காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம், இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு, இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு. அதைத்தான் தான் இந்த காப்பியத்தின் மூலமாக, இந்த காவியத்தின் மூலமாக இந்த சமூகத்திற்கு என்ன சொல்ல நினைத்தானோ அதை ஆறு என்கிற குறியீட்டினுடைய அடிப்படையிலே ஆற்றுப்படலமாக கம்பன் அமைத்தான். நீங்கள் ஆறு எங்கே தொடங்குகிறது? ஆறு எங்கே தொடங்குகிறது? மலையிலா? மேகத்திலா? இல்லை, இல்லை, இல்லை. ஆறு கடலிலே தொடங்குகிறது. ஆறு கடலிலே தொடங்குகிறது. கடல் நீர் ஆவியாகி மேகமாகிறது, மேகம் மழையாக பெய்கிறது, அந்த மழை நீர் அருவியாகிறது, அருவி ஆறாக மாறுகிறது, அந்த ஆறு நிறைவாக கடலிலே சென்று கலக்கிறது. எப்படி தான் தோன்றிய இடத்திலேயே அந்த நீரானது, அந்த ஆற்றினுடைய நீரானது தான் கடலிலே தோன்றி மேகமாகி மழையாகி அருவியாகி ஆறாகி நிறைவாக கடைசியிலே கடலிலே கலக்கிறதோ, அதை போல ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற ஒவ்வொரு ஆன்மாவும் மூலமாகிய கடவுளிடத்திலிருந்து வந்தது. அந்த மூலமாகிய கடவுளிடத்திலிருந்து வந்த அந்த ஆன்மா இந்த உலகத்திலே எப்படி ஆறானது இந்த சமுதாயத்திற்கு பல்வேறு நன்மைகளை செய்து, இந்த பூமியை வளப்படுத்தி, இந்த பூமியிலே உள்ள மனிதர்களுக்கு உண்பதற்குரிய உணவை உண்டாக்கி தந்து, இந்த பூமியிலே இருப்பவருடைய தாகத்தை தீர்த்து, இந்த பூமியிலே ஒரு குளிர்ச்சியை உண்டாக்கி, இந்த பூமியிலே சோலைகளை மலரச் செய்து, இப்படி ஒரு ஆறானது எப்படி தான் தோன்றி வந்ததிலிருந்து ஆறாக சென்று கடலிலே கலக்கிறவரை இந்த மனித சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறதோ, அதை போல ஒரு ஆன்மா அறவழியிலே நடந்து அறவழி சிந்தனையை மேற்கொண்டு முறையாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சொல்லுகிறானே, ஔவையார் சொல்வதைப் போல இம்மூன்றையும் விட்டதே என்கிறார். எப்பொழுது இப்போ இது மூன்றையும் விட முடியும் என்றால், நாம் பிறப்பிலிருந்து விடுபட்ட பொழுதுதான் இம்மூன்றையும் விட முடியும். அப்படி ஒரு ஆற்றை போல ஒரு ஆன்மா, ஒரு ஜீவன், ஒரு உயிர் இந்த சமூகத்திற்கு தொண்டு செய்து தான் தோன்றிய இடத்திலேயே சென்று மீண்டும் அந்த மூலப்பொருளோடு கலந்து விடுவதுதான் கம்பனுடைய காவியத்தினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை பிரதிபலிக்கின்ற எண்ணத்தோடு தான் கம்பன் ஆற்றுப்படலத்திலே தொடங்கினான். ஒன்று. அப்படி இந்த செய்தி இதுவரை யாரும் சொன்னார்களா என்பது எனக்கு தெரியாது. உண்மையிலேயே அப்பொழுதுதான் நான் பார்த்தேன், பலர் நாட்டுப்படலத்திலே தொடங்கியதை ஆற்றுப்படலத்திலே தொடங்கி அந்த காவியத்தினுடைய நோக்கத்தை வெளிப்படுத்திய கம்பனுக்கு நிகர் கம்பனி. அதோடு மட்டுமல்ல, ஒரு காவியம் என்றால் அது அழகுணர்ச்சியோடு இருக்க வேண்டும். ராமனுடைய கதையை கம்பன் ஏதோ ஏனோதான் ஏதோ பாடல்களை கதை போக்கிலே மட்டும் அவன் சொல்லி போயிருந்தால் உண்மையிலேயே நாம் கம்பனை போற்றி இருக்க மாட்டோம். ஐயா அவர்கள் அருமையாக சொன்னார்கள், ஐயா நடராஜன் அவர்கள், பின்னால் வரப்போவதை முன்னால் அறிந்து சொல்பவன் கம்பன் என்று. ராமனுடைய பிறப்பை சொல்லுகிற பொழுது, ஒரு பகல் உலகலாம் உதரத்துள் பொதிந்து, ஒரு பகல் உலகலாம் உதரத்தில் பொதிந்து அருமறைக்கு உணர்வரும் அவனை அஞ்சன கரு முகில் கொழுந்து எளிர்காட்டும் ஜோதியை. அடுத்த வரிதான் முக்கியம். அஞ்சன கரு முகில் கொழுந்து எளிர்காட்டும் ஜோதியை திரு உற பயந்தனள் திறங்கொள் கோசலை. பாருங்க, ஐயா சொன்னார்ல, பின்னால் வரப்போவதை முன்னாலேயே சொல்பவன் என்று. திரு உறப்பயந்தனள் திறங்கள் கோசலை. திரு என்ற சொல்லுக்கு என்ன பொருள்?
திரு என்றால் மேன்மை என்று பொருள், திரு என்றால் சிறப்பு என்று பொருள், திரு என்றால் உயர்ந்தது என்று பொருள், திரு என்றால் அழகு என்று பொருள், திரு என்றால் செல்வம் என்று பொருள், திரு என்றால் திருமகள் என்று பொருள். ராமன் பிறக்கிற பொழுதே அந்த 4 வரிக்குள்ளே நிறைவான வரியிலே திரு உற பயந்தனள் திறங்கொள் கோசலை, திருமகளானவள். திரு என்ற சொல்லுக்கு திருமகள் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். உறுதல் என்றால் அடைதல். நான் பெரும் பேறு உற்றேன் என்றால் பெரும் பேறு அடைந்தேன் என்று பொருள். நான் செல்வத்தை உற்றேன் என்றால் செல்வத்தை அடைந்தேன் என்று பொருள். அப்படி உறுதல் என்ற சொல்லுக்கு அடைதல் என்று பொருள். திரு உற, அதாவது திருமகளாகிய அவள் அங்கே ஜனகனினுடைய மகளாக, மிதிலையிலே இருக்கிற ஜனகனுடைய மகளாக இருக்கிற அந்த திருமகளை அடைவதற்காக ராமன் பிறந்தான் என்று சொல்லி பின்னால் வரப்போவதை முன்னாலே சுட்டிக்காட்டினானே கம்பன். இது ஒன்றல்ல இரண்டல்ல, இது போன்ற ஏராளமான சிந்தனைகளை பின்னால் வரப்போவதை முன்னால் சொல்லுகின்ற மிகச்சிறந்த கவிஞனாக கம்பன் திகழ்கிறான். அதனால் கம்பனுக்கு நிகர் கம்பனே. அதோடு மட்டுமல்ல, ஒரு காவியம் என்பது இன்னொரு படைப்பாளனை உருவாக்க வேண்டும். ஒரு காவியம் என்பது இன்னொரு அதை படிக்கின்ற பொழுது பல்வேறு படைப்பாளர்கள் உருவாக வேண்டும். கம்பகாவியத்தை படித்து எத்தனை படைப்பாளர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று எண்ணி எண்ணி எண்ணிவிட முடியாது, எண்ணிவிட முடியாது. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பெரிய இடத்து பெண் என்கிற ஒரு படத்திற்கு பாடல் அமைப்பதற்காக தயாராக இருக்கிறார். விஸ்வநாதன் அவர்கள் மெட்டு போட்டு கொடுத்து விட்டார்கள். பெரிய இடத்து பெண் என்கிற அந்த படத்திற்கு பாடல் எழுத வேண்டும். அப்பொழுது சிந்திக்கிறார், கம்பன் கை கொடுக்கிறான், கம்பன் வந்து நிற்கிறான். கம்பராமாயணத்திலே வரைக்காட்சி படலம், சந்திரசைல படலம் என்று கூட சொல்லுவார்கள். அதிலே ஒரு பாடல் வருகிறது. பானலம் கண்கள் ஆட, பவளவாய் முறுவல் ஆட, பீன வெம் முலையில் இட்ட பெரு விளை ஆரம் ஆட, தேன் முரன்று அழகத்தாட, திருமணி குழைகள் ஆட, வானவர் மகளிர் ஆடும் வாசனாறு ஊசல் கண்டார். என்னது என்னது? வானலம் கண்களாட, பவளவாய் முறுவலாட, பீணவம் முலையிலிட்ட பெருவிளை ஆழமாட, தேன்முரண்டு அழகத்தாட, திருமணி குலைகளாட, வானவர் மகளிராடும் வாசனார் ஊசல் கண்டார் என்று ஆட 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 என்று கம்பன் படைத்தானே. அந்த கம்பனுடைய காவியத்தினுடைய அந்த பாட்டு அவருடைய நெஞ்சிலே அலைமோதுகிறது. எழுதுகிறார் கண்ணதாசன். கட்டோடு குழலாட ஆட ஆட, கண்ணென்ற மீனாட ஆட ஆட, கொத்தோடு நகையாட ஆட ஆட, கொண்டாடும் மயிலே நீ ஆடு. கவிஞன் இன்னொரு படைப்பாளனை உருவாக்கி விட்டான் அல்லவா? அதுதான் அந்த காவியத்தினுடைய சிறப்பு. அதனாலே தான் கண்ணதாசன் எழுதினான், எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்புண்டு, எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்புண்டு, செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழாய் வருவதனால். என்ன வரி பாருங்க. எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்புண்டு, செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழாய் வருவதனால், அக்காலம் அப்பிறப்பில் அவ்வெண்ணை நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ. அக்காலம் அப்பிறப்பில் அவ்வெண்ணை நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ. நம்புகிறேன் அப்படித்தான், நம்புகிறேன் அப்படித்தான். நான் படித்த படிப்பெல்லாம் 8ஆம் வகுப்பன்றி 8க்கு மேல் வகுப்பை எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. அடுத்து சொல்லுகிறான், கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு, கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு என்று சொன்னானே, அப்படி ஒரு கவிஞனை உருவாக்கிய, கவிஞன் மட்டுமல்ல, எத்தனையோ மிகச்சிறந்த சிந்தனையாளர்களை உருவாக்கிய, படைப்பாளர்களை உருவாக்கிய காவியம் கம்பகாவியம் என்பதனை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அப்படி பார்க்கிற பொழுது, பல்வேறு படைப்பாளர்களை உருவாக்கிய பாங்கிலே பார்க்கிற பொழுது, கம்பனுக்கு நிகர் கம்பனே, கம்பனுக்கு நிகர் கம்பனே. அடுத்து ஐயா நுட்பமெல்லாம் நல்ல அருமை, நிறைய சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. பல்வேறு நுட்பங்களை சொன்னார்கள். ஒரு காவியம் என்பது, ஒரு கவிஞன் என்பது ஏதோ ஏனோ தானோ என்று அந்த காவியத்தை நகர்த்தி சென்று விட்டால் மட்டும் போதாது, அதிலே பல நுட்பங்களை கையாள வேண்டும். ஐயா எத்தனையோ நுட்பங்களை எடுத்துரைத்தார்கள்.
நானும் கூட ஒரு நுட்பத்தை பார்த்தேன். நீங்கள் இரண்டு பாடல்களை கேட்டிருப்பீர்கள், இரண்டு பாடல்களை கேட்டிருப்பீர்கள். நடையை பற்றிய பாடல். கவிஞர் கண்ணதாசன் கூட சொல்லுவார், சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென சொல்லி என்னை போட்டு வைத்தான் மதுக்குடத்தில் அள்ளி. என்ன வரி பாருங்க, சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென சொல்லி என்னை போட்டு வைத்தான் மதுக்குடத்தில் அள்ளி. அது என்ன சீதையினுடைய நடையழகு? பொன்னின் ஒளி பூவின் வெறி சாந்து பொதி சீதம். நல்லா கவனிக்கணும். பொன்னின் ஒளி பூவின் வெறி சாந்து பொதி சீதம், மின்னின் எழில் அன்ன வழ்த மேனி எழில் மான. எப்படி? மின்னின் எழில் அன்ன வழ்த மேனி எழில் மான, அன்னமும் அறம்பயரும் ஆரமிழ்தும் நாண மண் அவை இருந்த மண்டபம் அடைந்தாள். இங்கே சீதை நடை. சூர்பனக நடை வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சூர்பனகை நடை. பஞ்சி ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மண்ணுங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரடியலாகி அஞ்சலுள மங்கையன அன்னமனம் இன்னும் வஞ்சியன நஞ்சமன வஞ்ச மகள் வந்தாள். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்ப ஐயா பெருமைக்குரிய, உண்மையிலேயே அவரெல்லாம் தெய்வத்திற்கு நிகரானவர். என்னுடைய அன்பு நண்பர் திரு மாது அவர்களுடைய தந்தையார், அவரிடத்திலே கேட்ட பொழுது இப்படி சீதையினுடைய நடையையும் சூர்பனகனுடைய நடையையும் ஒரே சந்தத்திலே கம்பன் போட்டிருக்கிறானே என்று கேட்ட பொழுது அவர் சொன்னாராம், ஒன்றுமில்லை, சீதை நடந்தால் அழகாக இருந்தது, சூர்பனகை அழகாக நடந்தாள், இதுதான் இந்த பாடலுடைய வேறுபாடு என்று சொன்னார். நான் அதிலே இன்னொரு நுட்பத்தை பார்க்கிறேன். கம்பன் அங்கே என்ன செய்திருக்கிறான்? எது அசல் நடை, எது போலியான நடை என்பதை அந்த பாடலிலேயே கம்பன் சொல்லி இருக்கிற நுட்பத்தை நீங்கள் உள்ளே சென்று ஆய்ந்து பார்த்தால் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பாருங்கள், பொன்னின் ஒளி, அதாவது பொன்னினுடைய அந்த ஒளி வீச்சு, பூவின் வெறி, பூவினுடைய மணம், சாந்து பொதி சீதம், சந்தனத்தினுடைய குளிர்ச்சி, மின்னின் எழில், மின்னினுடைய அழகு, இது எல்லாம் எதை ஒத்திருந்ததாம்? சீதையினுடைய மேனி அழகை இவை வைத்திருந்ததாம்.
அப்ப சீதையினுடைய மேனி அழகிற்கு பொன்னின் ஒளி, பூவின் வெறி, சந்தனத்தின் மணம், மின்னின் ஒளி, இவையெல்லாம் சீதையினுடைய அழகுக்கு ஓமையாக சொல்லப்படவில்லை. இந்த பொன்னின் ஒளிக்கும் பூவின் நறுமணத்திற்கும் சந்தனத்தின் குளிர்ச்சிக்கும் மின்னினுடைய அழகிற்கும் அவையெல்லாம் எது போல இருந்தன என்றால் சீதையை போல இருந்தன என்று சொல்லுகிற பொழுது சீதைக்கு சிறப்பா ஓமைக்கு சிறப்பா? இப்ப சீதையை போல இவையெல்லாம் இருந்தன என்று சொல்லுகிற பொழுது சீதையினுடைய நடை என்பது அசல். நீங்க அப்படியே வாங்க இந்த பாட்டுக்கு. பஞ்சி ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மண்ணுங்க செஞ்சவிய கஞ்சனிமிர் சீரடியலாகி அஞ்சலுள மங்கையென அன்னமனம் இன்னும் வஞ்சியென நஞ்சமன வஞ்சமகள் வந்தாள். நீங்க பாருங்க, அந்த கடைசி ரெண்டடியை பார்த்தாலே போதும் உங்களுக்கு. அஞ்சல் இள மங்கையென, மங்கையைப் போல இவள் இருந்தாள். யாது? மயிலை போல இவள் இருந்தாள். அஞ்சல் இள மங்கையென அன்னமென அன்னத்தை போல இவள் இருந்தாள். யாரு? சூர்பனகை. செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரடியலாகி, கஞ்சம் என்றால் தாமரை மலர் போன்ற அடியை உடவராக இவள் இருந்தாள். எனவே இவளுக்கு தாமரை மலரும் மயிலும் அன்னமும் அவற்றை போன்றவளாக இவள் இருந்தால், தாமரை மலரை போன்றவளாகவும் அன்னத்தை போன்றவளாகவும் மயிலை போன்றவளாகவும் இவள் இருந்தாள் என்று சொல்லுகிற பொழுது இவளுடைய நடை நகல். ஓமானத்தை ஓமேயமாக்கி ஓமேயத்தை ஓமானமாக்கி ஒரு அருமையான எது அசல் நடை எது நகல் நடை என்பதை தன்னுடைய பாடலிலேயே வைத்து காட்டியவன் கம்பன். அந்த வகையிலே மிக அரிதான நுட்பங்களை எடுத்து காட்டிய கம்பனுக்கு நிகர் கம்பனே என்று சொல்லி இன்னும் அடுக்கிக் கொண்டே போவேன். செயலர் அவர்கள் தலையை ஆட்டி விட்டார்கள். தலையாட்டினால் நிறுத்திவிடுங்கள் என்று பொருள். என்னுடைய அன்பு மகளுடைய கட்டளையை ஏற்று வாய்ப்பு வருகிற பொழுது மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி மிக அருமையான இந்த வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிற பெருமைக்குரிய கம்பன் கழகத்தினுடைய தலைவர் ஐயா திரு ராமச்சந்திரனார் அவர்களுக்கும் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அன்பு மகள் பாரதிக்கும் இந்த கம்பனுடைய கழகத்திற்கும் நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.